இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளு குழம்பு தாங்க வச்சேன். முளை கட்டி வச்ச கொள்ளு குழம்பு தாங்க. அது எப்படி வச்சேன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க, ருசியாக இருந்ததுங்க. கொள்ளை முளை கட்டி வச்சு குழம்பு வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முளை கட்டி வச்ச குழம்பு டேஸ்ட்டே தனிதாங்க. ரொம்ப ருசியாக இருந்ததுங்க. இதில் சத்துக்கள் ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. முளை கட்டி வச்சாலே சத்து அதிகமாக இருக்குங்க. இது நம்ம எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாங்க. கொள்ளு பாருங்கள், முளை கட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா முளைச்சி வந்திருக்குது பாருங்கள். இது தண்ணியில் ஒரு தடவை போட்டு கழுவிக்கலாங்க. கழுவிட்டு குக்கரில் சேர்த்திக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொள்ளு தாங்க ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு முளை கட்டி வச்சு இந்த அளவுக்கு நல்லா அதிகமாக வந்திருக்கு பாருங்கள். குக்கரில் சேர்த்திக்கலாங்க. குக்கரில் சேர்த்து கொள்ளு மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி விட்டு ஒரு நாலு விசில் விட்டுக்கலாங்க. வேகட்டுங்க. அடுத்து ப பூண்டு பாருங்கள், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்திக்கிறாங்க. அடுப்பில் தவா வச்சு ஒரு ப பதினஞ்சு பல் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறாங்க. தக்காளி ஒரு மூணு தக்காளி சேர்த்திக்கிறாங்க. தேங்காய் பாருங்கள், காமுடி தேங்காய் தாங்க சேர்த்திக்கிறேன். எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. வெங்காயம் தக்காளி வணங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. சோம்பு பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கிறாங்க. ரெண்டு ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. இதை வணக்கி ஆட்டினா ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இது கொள்ளு குழம்புல தாங்க சேர்க்க போகிறோம். அதுக்கு தாங்க வணக்கிட்டுருக்கோம். கொள்ளு ஒரு பக்கமாக வேகுதுங்க, அது வேகட்டுங்க. இதை ஆற வச்சு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. அடுத்து அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அடுத்து வீட்டில் இருக்க குழம்பு மிளகாய் தூள் தாங்க நான் சேர்த்திக்கிறேன், வேறு எதுவும் இல்லைங்க. அது ஒரு ஒரு ஸ்பூனாட்டம் சேர்த்திக்கிறேங்க. மஞ்சத்தூள் கால் ஸ்பூனுங்க. கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறேங்க. சேர்த்தி எண்ணெயிலே நல்லா மசாலா வதங்கி வரட்டுங்க. அடுத்து நம்ம கொள்ளு பாருங்கள், வேக வச்ச கொள்ளு எடுத்து நல்லா சேர்த்திக்கலாங்க. இதுலேயே சேர்த்திக்கலாங்க. நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். கொள்ளு எவ்வளோ நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த கொள்ளு இதில் சேர்த்திக்கலாங்க, எண்ணெயில் சேர்த்திக்கலாங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்குது இல்லைங்களா, அந்த மசாலாவை சேர்த்திக்கலாங்க. மசாலாவை சேர்த்தி குழம்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி எல்லாம் கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ உப்பு காரம் எல்லாம் நல்லா செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிவிட்டு பத்தலைன்னா கூட போட்டுக்கலாங்க. குழம்பு நல்லா கொதி வரட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வரட்டுங்க. கொதி வந்தால் தான் குழம்பு நல்லா இருக்குங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெயே தனியாக நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த கொள்ளு குழம்புங்க மட்டன் குழம்பு மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கறி குழம்புக்கு ஈடாக இருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. சாதத்துக்கு அவ்வளோ அருமையாக இருந்ததுங்க. இப்படி சத்தான கொள்ளு குழம்பு நம்ம வீட்டில் வாரத்தில் ஒரு முறை அல்லது ரெண்டு முறை செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லதுங்க. அடுத்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்லாங்க. சுவையான கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.